ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேண்டு தான் வந்து சேல்ஸ் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடியில் கோவில் பதையில் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எல்லாமே ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. ஏன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய ஈஸ்ட் ஃபேஸிங், வாஸ்துப்படி அழகாக கட்டலாம். அடுத்து வீடுகளுக்கு மத்தியில் சுற்றி வீடு இருக்குது. அந்த மத்தியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ்ட் இருக்கனால ஈஸியாக லோன் எலிஜிபிள் இருக்கும். தண்ணி நல்ல கண்டிஷன், அப்ராக்சிமேட்லி ஒரு 30-40 அடியிலே தண்ணி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து ஒரு 20 அடி ரோடு, 16 அடி ரோட்டில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அடுத்து எல்லாமே சைஸ் வந்து லேண்டோட சைஸ் வந்து 702லேருந்து 1468 வரைக்கும் வருது. ஸோ உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 லட்சத்துலேயே ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். கூட ஒரு 20 லட்சம் போட்டால் ஒரு 35லேருந்து ஒரு 40 லட்சம் சூப்பரான வீடு கட்டிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட பெர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 2400 per square feet, 2400 per square feet, slightly negotiable இருக்குது. இந்த லொக்கேஷனில் ஒரு 2 கிலோமீட்டர் ஸ்கூல், காலேஜஸ் எல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, bye, take care.